கிராமத்து வழியாக வந்து ஒரு முதியவர் போயிட்டு இருந்தார். அப்போ அந்த வழியாக வந்த ஒரு இளைஞன் வந்து, பெருசு நீ எங்கே போகிறன்னு கேட்டார். அந்த முதிய வழிபோக்கம்ப்பா, நான் ஊர் ஊராக போயிட்டு என் வழியை அப்படியே பார்த்துப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. அதுக்கு அந்த இளைஞன், இன்றைக்கி ஒரு நாள் நான் உன் கூட வரட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. நீ ஏன்ப்பா வர, உனக்கு வீடு வாசல் எதுவும் இல்லையா? இருக்குது, இருந்தாலும் என் மனசு சரியில்லை, இன்றைக்கி ஒரு நாள் உன் கூட வரேன் அப்படின்னு அந்த முதியவர்கிட்ட இந்த இளைஞன் கேட்குறான். அதுக்கு அந்த முதியவர் வந்து, எனக்கு வீடு வாசல் கிடையாதுப்பா, நான் அப்படியே போகிற வழியிலே என் வா என் வாழ்க்கையை இது வரைக்கும் நான் கடந்து போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்ல பெருசு, நான் இன்றைக்கி ஒரு நாள் உன் கூட வரேன் அப்படின்னு அந்த இளைஞன் சொல்கிறான். அந்த பெரியவரும் சரிப்பா இன்றைக்கி ஒரு நாள் தானே என் கூட வா அப்படின்னு அந்த பெரியவர் கூப்பிட்டுக்கிட்டு அந்த இளைஞனை போகிறார். கொஞ்சம் தூரம் போனவுடனே அந்த இளைஞனுக்கு கால் வலிக்கிறதுனால, பெருசு என்னால் முடியல, கொஞ்ச நேரம் இங்கே உக்காந்துட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிறார். என்னப்பா இதுக்கே உன் முடியலன்னு சொல்கிறியே, இன்றைக்கி இன்னும் ஒரு பொழுது இருக்குது, நீ என் கூட வரேன்னு சொல்கிறியே எப்படிப்பா? பரவாயில்ல பெருசு, கொஞ்ச நேரம் இங்கே உக்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறார். சரின்னு இன்னும் கொஞ்சம் தூரம் போனோன்னே, எனக்கு பசி எடுக்குது பெருசு, இந்நேரம் இருந்தால் என் வீட்டில் நான் சாப்பிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். சரி வாப்பான்னு சொல்லிட்டு அவரால் முடிஞ்சதை அந்த பையனுக்கு, அந்த இளைஞனுக்கு அவர் வாங்கி கொடுக்குறாரு. மறுபடியும் போக போக இரவு பொழுது போனதுனால படுக்கிறதுக்கு எங்கே பெருசு நீ படு படுப்ப அப்படி உன் வீடு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. எனக்குன்னு வீடு எதுவும் கிடைக்காது, எங்கே திண்ணை இருக்கோ அங்கே நம்ம படுத்துக்கலாம் வா அப்படின்னு சொல்கிறார். அந்த இளைஞனும் ரெண்டு பேரும் சேர்ந்து படுத்துக்கிறாங்க. அப்படின்னு நீ ஏன்ப்பா என் கூட வந்த அப்படின்னு அந்த இளைஞனை அந்த முதியவர் கேட்குறாரு. அப்போ அந்த இளைஞன் சொல்கிறான், என் வாழ்க்கையில் வந்து எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, என் மனைவி, என் ரெண்டு பசங்க, இவங்க இருக்கிறாங்க. இருந்தாலும் என் வாழ்க்கையில் அவங்களோட இருக்கிற நாட்கள் வந்து எனக்கு மன திருப்தியாக இல்லாதனால எனக்குன்னு இந்த குடும்பம் இதில் இருந்து நானும் விடுதலை ஆகணும். உனக்கு இதுதான் நீ போகிற பாதையை பார்க்கும்போது உனக்கு எந்த தொல்லையும் இல்லை, நீ எங்கே வேணால் இருந்துக்கிற, எங்கே வேணால் போகிற, இதை மாதிரி நானும் போகணும்னு நான் நினச்சி தான் உன் கூடயே வந்தேன். அப்படி மட்டும் வாழ்க்கை அப்படி இதுவாக நினைக்காதப்ப. இதுவும் நம்ம கையில் இருக்கும்போது நமக்கு தெரியாது. இறைவன் ஒரு குடும்பத்தை கொடுக்குறாருன்னா ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து பார்க்காம நீ என் கூட வரக்கூடாது. என் வயசுக்கு வந்து நான் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டேன், உன் வாழ்க்கை இன்னும் இருக்குது, உன் மனைவி ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்கன்ற அவங்களுடைய வாழ்க்கைக்குரிய நன்மையை நீ தேடாமல் என்னோட கூட நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறான் அந்த முதியவர். நீ ஏன் அப்படி சொல்கிற, நீ நான் வர்றது பிடிக்கலன்னா சொல்லு, நான் என் வழியை பார்த்து நான் போகிறேன்னு அந்த இளைஞர் சொல்கிறான். அப்போ தான் அந்த முதியவர் தான் ஏன் இப்படி ஒரு வழிபோக்கனா ஆனேன் அப்படின்றத அந்த இளைஞனுக்கு சொல்கிறாரு. அப்போ உன்ன மாதிரி தான் நானும் வந்து ரெண்டு பிள்ளைங்க மனைவியோட சந்தோஷமாக வாழ்ந்து வந்தேன். நான் அவகிட்ட அடிக்கடி சண்டை சச்சரவு போட்டு என் வழியை பார்த்துக்கிறேன்னு தவறான வழிகளில் நான் போயிட்டு என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். சரி ஒரு நாள் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகலான்னு பார்க்கும்போது என் ரெண்டு பசங்க மட்டும்தான் அங்கே இருந்தாங்க. என்ன கேட்கும்போது, அம்மா வந்து உன்னை தேடி தேடி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் இறந்தாங்க, நாங்களும் உங்களை வந்து ஊர் ஊராக வந்து தேடி பார்த்தோம்ப்பா அப்படின்னு என் பிள்ளைங்க சொல்கிறாங்க. பிள்ளைங்களுக்கும் அவங்கவுங்களுக்கும் ஒரு குடும்பன்றதுனால எனக்குன்னு இப்போ வீடு வாசலோ இல்லை எந்த ஒரு இதுவும் அவங்களிடத்துலேருந்து நான் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவங்கள நான் விட்டுட்டு போகும்போது அவங்க சின்ன பிள்ளைங்களாக இருந்தாங்க. அதனால் இப்போ நான் போகும்போது மன நிம்மதியோடையோ சந்தோஷத்தோடு திரும்பி என்னால் அவங்களோட வாழ முடியுமா என்னால் தெரியல. ஏன்னா என் மனைவி இருந்தால் அது வேறு. ஆனால் அந்த இடத்துல வந்து என்னை வான்னு சொல்கிறதுக்கோ இருன்னு சொல்கிறதுக்கோ அங்கே யாருமே கிடையாது. நான் போய் பார்க்கும்போது அம்மா இறந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொன்னாலே தவிர என்னை இருன்னு யாரும் சொல்லலை. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்குது, நமக்குன்னு அங்கே ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் வீடுன்றது இந்த உலகத்தில். யாருமே இல்லைன்னா இப்போ நான் உக்காந்திக்கிறேன் பற்றியா, இதுதான் வாழ்க்கை. இப்போ சொல்லு, என் இடத்துக்கு நீ வரப்போறியா, உன் இடத்துக்கு நீ போக போறியான்றது முடிவு பண்ணிக்கின்னு காலையில் விடிஞ்ச உடனே நீ என்ன முடிவு எடுக்கிறன்றது நீயே சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் படுத்து தூங்கிட்டாங்க. காலையில் எழுந்து பார்க்கும்போது அந்த இளைஞனை காணோம். ஒரு மாதம் கழித்து திரும்பி அதே ஊர் வழியாக வரும்போது அவங்க அவங்க குடும்பத்தோட சந்தோஷமாக அதே எந்த இடத்துல அவர் கால் வலிக்குன்னு உக்காந்தாரோ அவங்க குடும்பமாக அந்த கடையில் சாப்பிட்டுட்டு இருக்கிற அந்த முதியவர் பார்த்தாரு. இப்போ தான் தன்னை மாதிரி ஒருத்தன் உருவாகலேன்றதை அவர் நினச்சி சந்தோஷப்பட்டார். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுமா, வாழ்க்கையில் நமக்கு எதை போனாலும் நம்ம மறுபடியும் பணமோ வீடோ சொத்தோ நம்மளால் திரும்பி வாங்கி அதை அனுபவிக்க முடியும். ஆனால் சொந்தம் பந்தன்றது ஒரு முறை தான் கிடைக்கும். அந்த ஒரு முறை கூட அவங்களோட நம்ம அன்பை பகிர்ந்துக்கிட்டால் மட்டும்தான் திருப்பி அவங்க கிட்டேருந்து வாங்க முடியும். ரொம்ப முக்கியமாக உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இறைவன் கொடுத்ததை மனைவி பிள்ளைகளோட நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் அன்பை கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு தான் திருப்பி கிடைக்கும். அதனால தான் உன்னை நேசிக்கிறத போல் நீ பிறரை நேசிக்கணுன்ற வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழணும்.